Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலான பால் கொழுக்கட்டைங்க. ரொம்ப க்ரீமியாக டேஸ்டியான உடஞ்சி போகாமல் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி சூப்பராக ஒரு பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் 3/4 கப்பு அளவுள்ள இடியாப்ப மாவு சேர்த்துருக்கேன். இடியாப்ப மாவு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. நம்ம கைவிடாமல் கலந்து விட்டால் தான் மாவு கலர் மாறாமல் இருக்கும். அதே சமயத்தில் எல்லா பக்கமே மாவு நல்லா சூடேறும். ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க மாவாக இருந்தாலுமே ஒரு முறை லைட்டாக மாவு சூடேறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். கடாய் சூடாக இருக்கும், அதனால் கொஞ்ச நேரத்துக்கு கலந்து கலந்து விடுங்க. இப்போ நடுவில் மட்டும் கொஞ்சமாக அந்த நம்மளோட அந்த கடாய் தெரிகிற மாதிரி வச்சுட்டு அதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். நெய் வாசனைக்காகவும் நம்ம மாவு பிசையும் பொழுது கையில் கொஞ்சம் ஒட்டாமலும் இருக்கிறதுக்காக நெய் சேர்க்கிறேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் நெய் கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் பிசைய போகிறோம். இந்த கடாயில் இருக்க சூடு, சூடான சுடு தண்ணி இது ரெண்டுமே சேர்ந்து நெய்யை நல்லாவே உருக்கிடும். இல்லை நீங்கள் உருக்குன நெய் வச்சுருந்தீங்கனாலுமே சேர்த்து நல்லா நீங்கள் கலந்து விட்டுடலாம். நம்மளால் கை வச்சு பிசைய முடியாது, அதனால் இது போல் மரக்கரண்டியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கரண்டியோ வச்சு கலந்து கலந்து விடுங்க. தண்ணியோட அளவு கரெக்டாக சொல்ல முடியாது, ஏன்னா சில மாவு நிறைய தண்ணி இழுக்கும், சில மாவு குறைவான அளவு தான் தண்ணி இழுக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நம்மளோட சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைவோம் இல்லைங்களா, அது போல் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃபர்ஸ்டே நம்மளால் கை வைக்க முடியாது, அதனால இது போல் தண்ணி சேர்த்துட்டு ஓரளவு மாவு ஒன்று சேர்ந்து வந்த பிறகு இந்த மாவை அப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் ஒரு பதத்துக்கு மாவு வந்த உடனேயே நம்ம இந்த மாவை நல்லா ஒன்று சேர்த்துட்டு இது மேலே ஒரு ஈரமான துணியை போட்டு வைக்க போகிறோம். அப்போ தான் மாவு காஞ்சிடாமல் இருக்கும். தட்டு போட்டு மூடிட வேணாம். தட்டு போட்டு மூடினீங்கன்னா இதில் அப்படியே நீராவி பட்டு இந்த மாவு இன்னும் இலகலாயிடும். அதனால் தட்டு போட்டு மூடாதீங்க. இது போல் ஈரமான ஒரு துணி போட்டு கரெக்டாக மூடி எடுத்து வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் எந்த அளவு நல்லா ஊறி இருக்குது. இதுக்கப்புறம் சூடு குறைஞ்சிட்ருக்கோம். நம்ம கை வச்சே மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பீனர்ஸாக இருக்கும்பொழுது சில சமயம் எப்படி இருந்தாலுமே தண்ணி மிஞ்சறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஏற்கனவே வறுத்த மாவு எக்ஸஸாக வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் மாவு தேவையான அளவு சேர்த்து கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு எந்த அளவு சாஃப்டாக இருக்குது. இது போல் நம்ம பிசைஞ்சி இந்த மாவை நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கணும். உருட்டி வச்சுக்கிட்டா காஞ்சிடாமல் இருக்கும். இது மேலே நீங்கள் நெய் கொஞ்சமாக தடவி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஈர துணி கூட போட்டு திரும்பவும் நம்ம அப்படியே மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டைகளை உருட்டிடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த மாவை குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம உருட்ட போகிறோம். அதுக்கு கையில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். ஒரு சின்ன சுண்டைக்காய் அளவு அப்படி இல்லைன்னா பட்டாணி அளவுக்கு மாவு எடுத்து உருட்டிக்கலாம். ஏன்னா ரொம்ப பெருசாக உருட்டும் பொழுது உள்ள வரைக்கும் அந்த இனிப்பு ஊறாது. அதனால இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருண்டையும் நம்ம அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாது. இது போல் அழுத்தம் இல்லாத உருண்டைகளை விரிசல் இல்லாத உருட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ எல்லா மாவையுமே உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இன்னொரு ஒரு உருண்டை பாருங்கள், சின்ன சைஸில் தான் எடுக்கணும். நீங்கள் ஒரு சுண்டைக்காய் அளவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா மாவையும் உருண்டைகளாக உருட்டியாச்சு. லாஸ்ட்டில் இது போல் கொஞ்சம் மாவு இதில் விட்டுட்டு இதுலேயே தேவையான அளவு தண்ணி விட்டு இதை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. பாருங்கள், எல்லா உருண்டைகளையும் பேச்சஸ் பேச்சஸாக நான் பிளேட்டில் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த கரைசலும் ரெடி ஆயிடுச்சு. இது ஏன்னா நம்ம பால் கொழுக்கட்டை செய்யும் பொழுது கொஞ்சம் திக்னஸ் குறைவாக இருந்ததுன்னா அந்த சமயத்தில் இதை சேர்த்துக்கலாம். இது சில சமயம் தேவை கூட படாது, அதனால் அதை எடுத்து தனியாக வச்சுருவோம். இப்போ இதில் நம்ம கல்கண்டு தான் சேர்க்க போகிறோம். கல்கண்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு 200 கிராம் அளவுள்ள கல்கண்டு சேர்த்துட்டு இது போல் பவுடராக செஞ்சு வச்சுருக்கேன். பவுடராக செஞ்சது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே மாவு அளந்தோம் இல்லைங்களா, அந்த கப்பில் எந்த அளவு மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு இனிப்பு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அதனோடையே ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம குருமாக்கெலாம் அரைப்போம் இல்லைங்களா, அதே போல் தான் அரைச்சிக்கணும். இது போல் கொஞ்சம் திரி திரியாக இருந்தாலுமே பரவாயில்லை. ஏன்னா இது போல் சேர்த்து செய்யும் பொழுது இந்த பால் கொழுக்கட்டை நல்லா ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ எந்த கடாயில் நம்ம வேக வைக்க போகிறோமோ அதில் ஒரு அரை லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா அகலமான பாத்திரமாக இருக்கட்டும். இதில் நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா குட்டி குட்டி கொழுக்கட்டைகள், அந்த கொழுக்கட்டைகளை இதில் சேர்க்கணும். சேர்க்கும் பொழுது நம்ம கலக்கவே கூடாது, ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம அகலமான பாத்திரம் எடுத்திருக்கோம், அதனால நீங்கள் அகலம் குறைவான பாத்திரம் எடுத்தீங்கன்னா இது கரெக்டாக நமக்கு உடையாமல் வராது. அதனால் அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. இந்த உருண்டைகள் தானாகவே வெந்து ஒன்று ஒன்றா மேலே வரும்.
இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த உருண்டைகள் எல்லாமே வெந்து வந்து மேலே வருது. மேலே வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கரண்டி வச்சு கலக்கணும். இப்போ ஃபுல்லாகவே மேலே எழுந்து வந்துருச்சு. இப்போ கரண்டி வச்சு லைட்டாக நம்ம கலந்துக்கலாம். கரண்டி வச்சு கலக்கும்பொழுது கூட நல்லா பெரிய சைஸில் இருக்க கரண்டியெல்லாம் வச்சு கலக்க வேணாம். இது போல் ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா உருண்டைகள் உடையாமல் வரும். இந்த உருண்டைகளில் இருக்க மேல் மாவு கரைஞ்சே நமக்கு ஓரளவு திக்காக இருக்குது. நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச அந்த மாவு தண்ணி நமக்கு தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். நம்மளோட கொழுக்கட்டைகள் பாருங்கள், முன்னாடி நம்ம சேர்க்கும்போது எந்த கலரில் இருந்தது, இப்போ எந்த கலரில் இருக்குன்னு கலரை வச்சே இது வெந்துருச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா இது போல் லைட்டாக அழுத்துனிங்கன்னா ஒரு ஸ்பாஞ்சை அழுத்துனா எப்படி இருக்குமோ அதே போல் இருக்கும். உடனே உருண்டைகள் உடஞ்சிடாது. அந்த சமயம் கரெக்டாக வெந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். கற்கண்டை நம்ம தூள் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கற்கண்டு தூளை இதில் எடுத்து சேர்த்தாச்சு. கற்கண்டு தூளை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. இந்த கற்கண்டு இந்த உருண்டைகளோடு சேர்ந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லாவே கொதிக்கட்டும். உருண்டைகள் சேர்த்து 10 நிமிஷத்துக்கு எல்லாமே நல்லா ஃபுல்லாக வெந்துடும். அதுக்கப்புறம் கற்கண்டு சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சிங்கன்னா இது போல் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எந்தளவு திக்காக இருக்குது பாருங்கள். அதனால் கரைச்சி வச்ச மாவை நான் இப்போ யூஸ் பண்ண போகிறது கிடையாது, அது நமக்கு தேவையே இல்லை. இப்போ இது போல் நல்ல சர்க்கரை கேரமலைஸ்ட் ஆகிட்டு நல்லா ஜூஸியாக நமக்கு கிடைக்கும். இந்த சமயத்தில் அரைச்சி வச்சுருக்க விழுதை எடுத்து இதில் சேர்த்துருங்க. இந்த விழுதெல்லாம் சேர்த்து செய்யும் பொழுது நல்ல ஒரு க்ரீமியான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கண்டென்ஸ்டு மில்க்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நம்மக்கிட்ட கண்டென்ஸ்டு மில்க் இருந்ததுன்னா அதை சேர்த்து செஞ்சாலும் ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் அதை விட இந்த தேங்காய் விழுது சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். தேங்காய் விழுது சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு இது கொதிக்க விடுங்க. லைட்டாக கொதிச்சு வரட்டும். இது போல் கொதிச்சு வந்த பிறகு தான் நம்ம பால் சேர்க்கணும். நான் இன்றைக்கி பசும்பால் தான் சேர்க்க போகிறேன். நல்லா திக்கான பால் நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆறி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பாலை திக்காக காய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 300 ml அளவுள்ள பால் இதில் சேர்க்கிறேன். பாலோட அளவு நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். நமக்கு பாயசம் எந்த அளவு திக்காக வேணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாலோட அளவு கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. பால் எந்த அளவு நம்ம சேர்க்கிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி கூட நமக்கு இனிப்பு தேவைப்படும். இனிப்பும் உங்களோட விருப்பப்படி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே போதும். ஏன்னா ஏற்கனவே இது நல்லா திக்காக காய்ச்சின பால் தானே, அதனால ஒரு 5 நிமிஷம் இது கொதிச்சு வரட்டும். நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிற அந்த சமயத்தில் அரை டீஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக நம்ம ஏலக்காய் தூள் சேர்க்கிறதுனால இந்த பாயசத்துக்கு ஒரு நல்ல மணம் இருக்கும். இல்லை நம்ம ஏலக்காய் முழுசாக தான் வச்சுருக்கோம் அப்படின்னா இடித்து கூட சேர்த்துக்கலாம். இடித்து சேர்க்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே சேர்த்துக்கோங்க. பால் சேர்க்கும் பொழுதே இடித்த ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 ஏலக்காய் இடித்து சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சூப்பராக க்ரீமியாக அதே சமயத்தில் ஒரு எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு பால் கொழுக்கட்டை recipe ரெடி ஆயிடுச்சுங்க.
உங்களில் நிறைய பேர் பால் கொழுக்கட்டை இதுக்கு முன்னாடி செஞ்சுருப்பீங்க, வெவ்வேறு விதத்தில் செஞ்சுருப்பீங்க. ஒரே ஒரு முறை இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அந்த டேஸ்ட்டை அடிச்சுக்கவே முடியாதுங்க. இந்த பால் கொழுக்கட்டை சூடாகவும் சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஆறின பிறகு இன்னும் கொஞ்சமே திக்காயிடும். நான் ஆறின பிறகு எப்படி இருக்குன்றது தான் ஃபர்ஸ்ட்டில் நீங்கள் வீடியோவில் நம்ம பவுலில் ஊற்றணும் இல்லைங்களா, அப்போ பார்த்தீங்க அந்தளவு திக்காக இருக்கும். உங்களோட விருப்பப்படி நீங்கள் அந்த திக்னஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான சுவையான பால் கொழுக்கட்டை recipe விநாயகர் சதுர்த்திக்காக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.